இதுல எல்லாமே ஸ்ட்ராங்கா மரத்துல இருந்து ஹேண்டில் வரைக்கும் எல்லாமே 5 இன்ச்சஸ் 5 இன்ச்சஸ்ல போடுறதுனாலதான் இந்த ஒரு டெமோவை காமிக்க முடியும். உங்களுக்கு இதுல ஏதாவது ஒரு டவுட் இருந்தா கேளுங்க.
அண்ணா இப்ப இவங்க எல்லாம் ஓகேண்ணே, இங்க இருக்கிற நீங்க தான் கொஞ்சம் வெயிட் அதிகமா இருக்கக்கூடிய ஆளா இருக்கீங்க நீங்க என்ன காட்டுங்க.
அப்படின்றீங்களா? நான் நின்னுட்டா உங்களோட டவுட் எல்லாமே தீந்துருமா?
என்னோட டவுட் மட்டும் தானே, மக்களோட டவுட் தீர்ந்துடும்.
தப்பே இல்லை இருந்துட்டு. நான் இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா 85 கிலோ வெயிட் இருக்கிறேன். இப்ப 4 பேர் நிக்கிறோம். இப்படியே உங்களோட டவுட் இருக்குது அப்படின்னாக்கா டீப்பா 6000 ரூபாய் டீப்பா, இந்த டீப்பாவை தூக்கி தண்ணியில போட்டா இது கரைஞ்சிரும் உடஞ்சிரும் அப்படின்னாக்கா எங்களுக்கு 6000 ரூபாய் லாஸ். அதையும் மீறி நாங்க என்ன செய்யறோம், தூக்கி போடுறோம் வந்துட்டு ஒண்ணுமே ஆகாது அப்படின்றதுனாலதான். பொருள் ஒண்ணும் ஆகாது சார். இன்னைக்கு மரத்துல பாலிஷ் பண்ணோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு லைஃப் இருக்கும். லைஃப் இருந்தாலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது மரத்துல பாலிஷ் பண்ணி தண்ணி பட்டாலும் ஒண்ணும் ஆகாது அப்படின்றதுதான் இந்த வீடியோ.
நீங்க போட்டு பார்க்கலாம் அப்படின்னாங்க. நான் போடுறேன்.
கண்டிப்பா போடுங்க.
நான் எந்த பிரச்சனையும் இல்லையா,
உங்களை ஒன்னும் காசு கேட்க மாட்டேன், ஒன்னும் கேட்க மாட்டேன்.
கண்டிப்பா போடுறாங்க.
கண்டிப்பா போட்டுலாம், கண்டிப்பா.
கன்ஃபார்மா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு எங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம திருச்சியிலேயே ரொம்ப பெஸ்டா வுட் அண்ட் ஃபர்னிச்சர் தரக்கூடிய இடம் தான் வந்திருக்கோம். அப்படியாப்பட்ட இடம் எங்க இருக்குன்னு கேக்குறீங்க, நம்ம லால்குடில தாங்க இருக்கு. நம்ம லால்குடில சக்தி என்டர்பிரைஸ் அப்படின்னு கேட்டாவே ரொம்ப பரிச்சயமான ஒரு ஃபர்னிச்சர் ஷாப் தாங்க அது. இவங்கள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து உற்பத்தி விலைக்கே கொடுக்குறாங்க. அப்படியாப்பட்ட ஷாப் தான் அது. இதை பத்தி நம்ம ஃபுல் வீடியோ உள்ள வீடியோக்களை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கவங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க.
பாக்குறோம் அப்படின்னாக்கா சக்தி என்டர்பிரைசஸ்ல தான் பாக்குறோம். இந்த சக்தி என்டர்பிரைசஸ் எங்க இருக்கு அப்படின்னாக்கா நம்பர் 1 திருச்சி நம்பர் 1 டோல்கேட்ல இருந்து 4வது கிலோமீட்டர்ல வாலாடி, கீழே வாலாடின்னு சொல்லுவாங்க. அந்த கீழே வாலாடிக்கு பாத்தீங்கன்னாக்கா வந்துட்டீங்க அப்படின்னாக்கா ஆரம்ப சுகாதார நிலையம் ஹாஸ்பிட்டல் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டாலே யாரை கேட்டாலும் சொல்லிடுவாங்க. அந்த ஆப்போசிட்ல நம்மளோட ஃபேக்டரி அமைஞ்சிருக்கு. கடை ஷோரூம்னு கேட்டா யார் ஒருத்தரும் சொல்ல மாட்டாங்க, தெரியாதுன்னு கையை விரிச்சிருவாங்க. நீங்க ஃபேக்டரி எங்க இருக்குன்னு கேளுங்க, எல்லாருமே காமிச்சிருவாங்க. இப்போ இங்க என்னென்ன செய்யறோம், என்ன கொடுக்குறோம், என்னென்னலாம் ஜாமான் இங்க கிடையாது அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலா சொல்றேன் உங்களுக்கு. இங்க கட்லு, சோஃபா, டீப்பா, டைனிங் டேபிள், பீரோ, உடன் பீரோ, ரெண்டாவது வந்து நல்ல குவாலிட்டியான பெட்டு, குவாலிட்டியான குஷன், இந்த ஐட்டங்களை தரமா கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மத்த கடைங்க மாதிரி 10,000 ஸ்கொயர் ஃபீட் 5000 ஸ்கொயர் ஃபீட்ல இடத்த பிடிச்சு உங்களுக்கு அதுல பல மாநிலங்கள்ல இருந்து பல ஊர்கள்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா அட்டை, பிளேவுடு, தூள், MDF இந்த மாதிரி பொருட்கள் எல்லாம் வாங்கி நம்மளது வந்து செஞ்சு விற்கிறது கிடையாது. நம்மளது எல்லாமே இங்க கொடுக்குற ஐட்டங்கள் எல்லாமே ஓனாவே செய்யறோம். செய்யற இடத்தையும் பார்க்கலாம், எப்படி பாலிஷ் பண்றாங்க அப்படின்றத ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோல உங்களுக்கு காமிக்கிறேன். வாங்க பார்க்கலாம்.
இன்னைக்கு நீங்க பாக்குற சோஃபா செட் எல்லாமே ஒரு நல்ல 50 இயர்ஸ் லைஃப் வரக்கூடிய சோஃபா செட் தான் பாக்குறீங்க. இந்த சோஃபா செட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா யார் ஒருத்தருமே ஒரு 5 இன்ச்சஸ்ல ஹேண்டில் கொடுக்க மாட்டாங்க. 5 இன்ச்சஸ்க்கு 5 இன்ச்சஸ் லெக் போட மாட்டாங்க. ஏன் போட மாட்டாங்க அப்படின்னாக்கா மரத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு கம்மி பண்றாங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ரேட்டு கம்மியாகும். ஆனா ரேட்டு கம்மியானாலும் உங்ககிட்ட ரேட்டை வச்சு வாங்கிடுவாங்க. அதுக்கோசரம் அதெல்லாம் பார்ப்பாங்க. நம்ம ஃபேக்டரின்றதுனால எந்த இடத்துலயுமே மரத்தை கம்மி பண்ண மாட்டோம். ஏன் கம்மி பண்ண மாட்டோம் அப்படின்னாக்கா சோஃபா செட்டு லைஃப் இருக்காது அப்படின்றதுனால நாங்க மரத்தை கம்மி பண்ண மாட்டோம். ரெண்டாவது, நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேக்குறீங்க வந்துட்டு எங்களுக்கு 3 சீட்டர் மட்டும் கிடைக்கணும், எங்களுக்கு 2 சிங்கிள் மட்டும் வேணும்ன்றீங்க. நீங்க எப்படி கேக்குறீங்களோ அப்படி கொடுக்கறதுக்கு தான் நம்ம கிட்ட பர்னிச்சர் இருக்கு. இப்ப பாக்குற 3 சீட்டர் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வித்தவுட் குஷன் 12,000 ரூபாய்க்கு கிடைக்கும். இதே இது சிங்கிள் சீட்டர், ஒரு சிங்கிள் சீட்டர் 3,000 ரூபாய்க்கு. இன்னைக்கு ஒரு ஸ்டூல் கூட வாங்க முடியாது. ஒரு ஸ்டூல் கூட இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு சேர்ல வாங்க முடியாது. இன்னைக்கு ஒரு சிங்கிளை வந்து 3,000 ரூபாய்க்கு தரோம் அப்படின்னாக்கா அது நம்ம சக்தி என்டர்பிரைசஸ்ல மட்டும்தான் கொடுக்க முடியும். இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டீங்க, எந்த அளவுக்கு லைஃப் இருக்கும், எந்த அளவுக்கு உழைக்கும் சார், பசங்க ஏறி குதிச்சு கொண்டா என்ன ஆகும்? நீங்க அதுக்கு ஒரு சின்ன ஒரு டெமோவை காமிக்கிறேன் பாருங்க. நிறைய பேர் கமெண்ட்ஸ் கேட்டிருந்தீங்க, இது என்ன சார் லைஃப் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ரெண்டாவது வந்து பசங்க புள்ள ஒட்டிய ஏறி குதிச்சு கொண்டா ஏதாவது டேமேஜ் ஆகுமா, இதனால ஏதாவது விளைவுகள் ஆகுமா, அதுக்கு ஏதாவது டெமோ கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அந்த ஒரு டெமோவை தான் இப்ப பார்க்க போறீங்க. நீங்க கேட்ட வார்த்தை நல்ல வார்த்தை, ஆனாலும் பாருங்க அந்த இன்னைக்கு இந்த சோஃபா செட்டோட வெயிட் வந்து 42 கிலோ இருக்கு. 42 கிலோ வெயிட்டை வந்து கீழே தள்ளுனா என்ன ஆகும் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். வந்துகிட்டு பாருங்க, வந்துகிட்டு இந்த சோஃபா செட்டு சார், இது மரத்தினால செய்யப்பட்டதுனாலதான் இந்த அளவுக்கு ஒரு டெமோவை காமிக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னாக்கா இந்த டெமோவை காமிக்க முடியாது. யார் ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு டெமோவை உங்களுக்கு போட்டு உடைச்சு காமிக்க முடியாது. பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம ஒரு டெமோ காமிக்கிறோம் அப்படின்னாக்கா பொருள் ஸ்ட்ராங்குன்றதுனாலதான் காமிக்க முடியும். ரெண்டாவது, எங்களோட கண்ணு பார்க்க எங்களோட ஓன் ப்ராடக்ட்ன்றதுனாலதான் காமிக்க முடியும். மூணாவது, மரத்தை அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் போட்டா தான் காமிக்க முடியும். நாலாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்ல தரமான மரத்தை போட்டா தான் அதையும் நம்ம தூக்கி போட்டு காமிக்க முடியும். இதெல்லாம் இருந்தா தான் அந்த ஒரு ஸ்ட்ரக்சருக்கே வந்து ஒரு இது ஸ்ட்ராங் இருக்கும்.
என்ன இப்ப கீழே போட்டு காட்டிட்டீங்க, லோடு எவ்வளவு தாங்க காட்ட முடியுமாண்ணே?
நல்ல கேள்வி. உங்களோட டவுட் என்னென்னலாம் மைண்ட்ல வச்சிருக்கீங்களா அத்தனையுமே கீழே இறக்கிடுங்க. உங்களுக்கு ஃபுல் தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா 1000 டெமோ 1000 விஷயங்களை காமிப்பாங்க. ஆனா இந்த உண்மையான சம்பவங்களை யார் ஒருத்தருமே இவ்வளவு டெமோவா காமிக்க மாட்டாங்க. அப்படி காமிக்கிறோம் அப்படின்னாக்கா நம்ம சக்தி என்டர்பிரைசஸ்ல மட்டும்தான் காமிக்க முடியும். என்னடா காமிக்கிறாங்க அப்படின்னாக்கா இங்க பாருங்க, வந்துட்டு ஒரு சோஃபால வந்து ஒரு ஆள் உட்காந்தால கீச்சு மூச்சுன்னு சவுண்ட் வரும். ஆனா நம்ம சோஃபால வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கண்ணுக்கு முன்னாடி 3 பேர் நிக்கிறாங்க. வந்துகிட்ட மூணு பேர் நிக்கிறாங்க. இந்த மூணு பேரோட வெயிட்டுமே பாத்தீங்கன்னா 65 கிலோன்னு வச்சா கூட இன்னைக்கு சுமாரா ஒரு 200 கிலோ வெயிட் இந்த சோஃபா செட்ல வச்சிருக்கிறோம் வந்துட்டு. இந்த 200 கிலோ வெயிட் சோஃபா செட் தாங்குது அப்படின்னாக்கா ஏன் இதெல்லாம் நம்மளோட ப்ராடக்ட்ன்றதுனாலதான் நம்ம காமிக்க முடியும், செய்ய முடியும், இந்த மாதிரி ஒரு டெமோவை பண்ண முடியும் வந்துட்டு. மத்த கடைக்காரங்க யார் ஒருத்தருமே செய்ய மாட்டாங்க. இதை நம்ம இந்த அளவுக்கு நம்ம காமிக்கிறோம் அப்படின்னாக்கா எங்களோட ஓன் ப்ராடக்ட். இதுல எல்லாமே ஸ்ட்ராங்கா மரத்துல இருந்து ஹேண்டில் வரைக்கும் எல்லாமே 5 இன்ச்சஸ் 5 இன்ச்சஸ்ல போடுறதுனாலதான் இந்த ஒரு டெமோவை காமிக்க முடியும். உங்களுக்கு இதுல ஏதாவது ஒரு டவுட் இருந்தா கேளுங்க.
அண்ணா இப்ப இவங்க எல்லாம் ஓகேண்ணே, இங்க இருக்கிற நீங்க தான் கொஞ்சம் வெயிட் அதிகமா இருக்கக்கூடிய ஆளா இருக்கீங்க. நீங்க என்ன மாட்டுங்க?
அப்படின்றீங்களா? நான் நின்னுட்டா உங்களோட டவுட் எல்லாமே தீந்துருமா?
என்னோட டவுட் மட்டும் தானே, மக்களோட டவுட் தீர்ந்துடும்.
தப்பே இல்லை இருந்துட்டு. நான் இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா 85 கிலோ வெயிட் இருக்கிறேன். இப்ப 4 பேர் நிக்கிறோம். இப்படியே உங்களோட டவுட் இருக்குது அப்படின்னாக்கா அது டவுட் இல்ல, வாதம். அந்த வாதத்தை நம்ம வந்து எடுக்க முடியாது வந்துட்டு நீங்க பாருங்க.
ஓகே,
இப்ப பாக்குற கட்டில வந்து பாத்தீங்கன்னாக்கா 5 காரைகால். இந்த 5 காரைகால் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கல்யாண மண்டபத்துக்கு கொடுக்கணும், அதே வந்து பாத்தீங்கன்னா பொண்ணுக்கு சீர் கொடுக்கணும், புதுமனை புகுவிழாவுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா 12,000 ரூபா பட்ஜெட் ஆரம்பிக்குது. ஸ்டார்டிங் வந்து 5 காரைகால் 12,000 ரூபா வரும். இதே சிங்கிள் காட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்கா 7,500 ரூபா வரும். இந்த மாடல்லயே டபுள் காட்டா அப்படி இருந்துச்சு அப்படின்னாக்கா 9,000 ரூபா வரும் வந்துட்டு. இது எல்லாமே எங்களோட ஓன் ப்ராடக்ட்ல செய்யறதுங்க. டிசைன்ஸ் ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு. அதுல என்ன மாதிரி நீங்க டிசைன்ஸ் கேக்குறீங்களோ அதெல்லாம் போட்டு உங்களுக்கு பாலிஷ் என்ன கலர்ல கேக்குறீங்களோ அந்த மாதிரிலாம் கொடுக்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா 5க்கு 6.25 12,000 ரூபாயில இருந்து. இப்ப இன்னைக்கு ஃபேமிலியா ஒரு 4 பேர் இருக்கோம், 3 பேர் இருக்கோம், எல்லாருமே ஒரே கட்டல படுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னாக்கா கிங் சைஸ்.
ஸ்டார்டிங் ஆகுது.
அந்த கிங் சைஸோட சைஸ் என்ன அப்படின்னாக்கா 6க்கு 6.25. இந்த 6க்கு 6.25 கட்டில வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா வெளியே எங்க போனீங்கனாலும் 40 ரூபா, 45 ரூபா, 48 ரூபா வாங்கிடுவாங்க. நம்ம கிட்ட 18,000 ரூபாயில இருந்து 25,000 ரூபா வரைக்கும் நம்ம கிட்ட வெரைட்டிஸ் இருக்கு. இப்ப பாக்குறது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பாகுபலி. இது பிஸ்கட் கட்லுன்னு சொல்லணும். இதே வந்து பாகுபலி. இந்த பாகுபலி பாத்தீங்க அப்படின்னாக்கா நான் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா 6 அடி இருக்கிறேன். 6 அடிக்கு எனக்கே வந்து ஒரு 5 அடிக்கு ஹைட்டுக்கு இருக்குது. இந்த 5 அடி ஹைட்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா 5x5 leg போட்டு இது 18,000 ரூபாயில இருந்து 25,000 ரூபாய் வரைக்கும் இருக்கு மாடல். 25,000 ரூபாய்க்கு வரைக்கும் இருக்கு. அது இல்லாம இதெல்லாமே எல்லாமே பலகையிலேயே கம்ப்ளீட்டா ஒர்க் பண்ணது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா செட்டிநாடு, கும்பகோணம், தஞ்சாவூர் இந்த மாதிரி ஆட்களை வச்சு தரமா செய்யற ஒரு விஷயம் தான் வந்துட்டு. இதுல வந்து பாத்தீங்கன்னா 50 இயர்ஸ் லைஃப் இருக்கும். இதனுடைய காஸ்ட் 18,000 ரூபாயில இருந்து 25,000 ரூபாய் வரைக்கும். இவ்வளவு நேரமா நீங்க பார்த்தது பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே பாலிஷ் பண்ணாததான் பார்த்திருப்பீங்க. பாலிஷ் பண்ணா என்ன குவாலிட்டியில இருக்கும், என்ன கலர்ல கேட்டிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு இவங்க டெலிவரி சப்ளை பண்றாங்க அப்படின்றத இந்த வீடியோல ஃபுல்லாவே பாருங்க வந்துட்டு. இப்ப பாத்தீங்க அப்படின்னாக்கா இப்ப பாலிஷ் பண்ணது ஒருத்தவங்க என்ன கேட்டிருக்காங்க, டார்க்கா ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. இதே இன்னொருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா நேச்சுரல் டீ குட் கலர் கேட்டிருக்கிறாங்க. இதெல்லாமே அவங்களோட கலர்ஸ் என்ன கேட்கறாங்களோ அது மாதிரி பண்ணுவோம். உங்க வீட்டுக்கு பொருள் வந்தா எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா இந்த அளவுக்கு பக்காவா வேப்பர் கவர் போட்டு பக்காவா சுத்தி உங்களுக்கு டெலிவரி கொடுப்போம். இங்க இருக்கிறது எல்லாமே புக்கிங் ஆன ஐட்டத்தை தான் நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. இந்த புக்கிங்லயே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா தரமா தான் கொடுப்போங்க வந்துட்டு. நாளைக்கு உங்க வீட்டுல வந்து இறங்குனா பெரிய பெரிய ஷோரூம்ல கொடுக்குற அளவுக்கு இருக்குமே கண்டி, அதை காட்டிலும் குவாலிட்டி ஷோரூமை காட்டிலும் இன்னும் டாப் ரேஞ்சில தான் இருக்கும்.
நம்ம இது வரைக்கும் நம்ம சக்தி என்டர்பிரைஸ்ல இருக்கக்கூடிய ஃபர்னிச்சர் எல்லாமே அதோட ஸ்ட்ரென்த்தை பார்த்திருப்போம், அதோட தன்மையை பார்த்திருப்போம். இது வரைக்கும் தமிழ்நாட்டுல எந்த ஒரு ஃபர்னிச்சர் ஷாப்புமே செஞ்சு காட்ட முடியாத ஒரு விஷயத்த நம்ம மோகன் செஞ்சு காட்ட போறாங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, தண்ணியில எவ்வளவு நாள் வந்து இந்த பொருளை தாக்க பிடிக்கும் அப்படிங்கிறக்காக தாராளமா நீங்க தண்ணியில போட்டு செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் நம்ம வந்திருக்கோம். வாங்க, அதை எப்படி செக் பண்றாங்க, எவ்வளவு இருக்குன்னு பார்க்கலாம்.
இருக்கு, தண்ணி இருக்கு, பொருள் இருக்கு அப்படின்னு நம்ம இந்த டெமோவை காமிக்க கிடையாது. எந்த அளவுக்கு பொருளோட தன்மை இருக்கு, எந்த அளவுக்கு தண்ணி பட்டா ஒன்னும் ஆகாது அப்படின்றதுக்கோசரம் தான் இந்த ஒரு டெமோவை காமிக்கிறோம். இன்னைக்கு பர்னிச்சர் கடைகள்ல யார் ஒருத்தரும் இந்த மாதிரி ஒரு டெமோவை காமிக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னாக்கா, இன்னைக்கு 10 இடத்துல பொருளை சேர்க்கிறாங்க அப்படின்னாக்கா அதுல 2 இடத்துல 3 இடத்துலயாவது உங்களுக்கு வந்து பிளேவுட போட்டிருப்பாங்க. அந்த பிளேடு தண்ணியில போட்டா அந்த பொருளுக்கும் ஆபத்து, அவங்க விற்கவும் முடியாது. ஆனா நம்மளோட பொருள் எல்லாமே மரம்ன்றதுனால ஒவ்வொரு இன்ச்சஸும் ஒவ்வொரு பொருளையும் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் டெமோவா காமிக்கிறோம். சரிங்களா? இதையும் மீறி நீங்க பார்த்து குண்டூசி கொடுக்குறான், குண்டான் கொடுக்குறான், அண்டா கொடுக்குறான்னு சொல்லி நீங்க போய் ஏமாந்து வாங்கினா அதுக்கு நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. இன்னைக்கு இங்க பாருங்க, இது எல்லாமே மரத்தால் ஆனது. 6000 ரூபாய் டீப்பா, இந்த டீப்பா 6000 ரூபாய் டீப்பா. இந்த டீப்பாவை தூக்கி தண்ணியில போட்டா இது கரைஞ்சிரும் உடஞ்சிரும் அப்படின்னாக்கா எங்களுக்கு 6000 ரூபாய் லாஸ். அதையும் மீறி நாங்க என்ன செய்யறோம், தூக்கி போடுறோம் வந்துட்டு ஒண்ணுமே ஆகாது அப்படின்றதுனாலதான். இன்னைக்கு ஒரு தரமான பாலிஷ் பண்ண சேரை தான் நீங்க பாக்குறீங்க. இந்த பாலிஷ் பண்ண சேர்ல தண்ணி பட்டா என்ன ஆகும், காஃபி பட்டா என்ன ஆகும், சார் பொருள் ஏதோ வீணா போயிடுமா அப்படின்லாம் நீங்க நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேக்குறீங்க. இருந்தா கூட ஒண்ணுமே ஆகாது அப்படின்றதுக்கோசரம் தான் இந்த ஒரு டெமோவை காமிக்கிறோம். அது மட்டும் இல்ல, தண்ணியோ வெண்ணி தண்ணியோ உப்பு தண்ணியோ எது பட்டாலும் ஒன்னாகாதுங்க. அதுதாங்க இந்த மரத்தோட தன்மை. அப்படின்றதுனாலதான் இந்த பொருளை பாருங்க, உங்க கண்ணு முன்னாடியே உங்களுக்கு என்ன செய்யறோம் வந்துட்டு இந்த டெமோ போடுறோம். பொருள் ஒண்ணும் ஆகாது சார். இன்னைக்கு மரத்துல பாலிஷ் பண்ணோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு லைஃப் இருக்கும். லைஃப் இருந்தாலும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது மரத்துல பாலிஷ் பண்ணி தண்ணி பட்டாலும் ஒன்னாகாது அப்படின்றதுதான் இந்த வீடியோட சிறப்பு அம்சம். ஒரு அரை மணி நேரமா தண்ணியில இருந்துச்சு. இப்ப மரமா இருக்கிறதுனால ஒரு காஞ்ச காட்டன் துணி எடுத்து நல்லா தொடச்சோம் அப்படின்னு நினைச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பாலிஷ் ஆகட்டும் மரமாகட்டும் எந்த ஒரு இதுவுமே வராதுங்க, எந்த ஒரு தீங்குமே இருக்காது. அது ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பாலிஷோட தன்மையும் மங்காது.
நம்ம வந்து சக்தி என்டர்பிரைஸ் மோகனன் வந்து என்ன கேட்டிருந்தோம்னா, இது வந்து டீ காஃபி பட்டா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிருந்தோம். அதை விட பெஸ்டான எக்ஸ்பிளைன் கொடுத்துருக்காங்க அண்ணன். இதை வந்து நான் இப்ப வந்து தலையில போட போறேன். அப்படியே அண்ணன் போட்டதை பார்த்திருப்பீங்க. இப்ப என்னோட கையில நான் போடணும் அப்படின்னு அண்ணன் கேட்டேன். கண்டிப்பா நீங்க போட்டு பார்க்கலாம் அப்படின்னாங்க. நான் போடுறேன்.
கண்டிப்பா போடுங்க.
நான் எந்த பிரச்சனையும் இல்லையா?
உங்களை ஒன்னும் காசு கேட்க மாட்டேன், ஒன்னும் கேட்க மாட்டேன்.
கண்டிப்பா போடுறாங்க.
கண்டிப்பா போட்டுடலாம்.
கன்ஃபார்மா?
கண்டிப்பா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க, என் கையால நான் போட்டிருக்கேன். ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணியில மோட்டர்ல ஓடிக்கிட்டு இருக்கு. இத பாருங்க.
இந்த மாதிரி ஒரு டெமோவை எந்த ஒரு கடைக்காரங்களும் காமிக்க மாட்டாங்க. அப்படி நம்ம காமிக்கிறோம் அப்படின்னாக்கா எங்களோட ஓன் மேனுபேக்சரிங்ன்றதுனாலதான் இந்த அளவுக்கு ஒரு டெமோவை காமிக்கிறோம். அது மட்டும் இல்லைங்க, வந்துட்டு இது மரம்ன்றதுனாலதான் இந்த தண்ணி பட்டாலும் ஒன்னும் ஆகாதுன்றத இந்த வீடியோல நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நல்ல மரங்களை போட்டோம் அப்படின்னாக்கா அதுக்கு அழிவே இல்லைன்றதா இந்த வீடியோவோட சிறப்பம்சம். இது பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு சிங்கிள் சீட்டு. இந்த தொட்டியோட சைஸ் சின்னதா இருக்கிறதுனால ஒரு சிங்கிள் சீட்டை தான் போட முடியும். இதே பெரிய ஆறு குளம் இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாக்கா கட்டாயமான முறையில அடுத்த வாட்டி ஜேசிபியை வச்சு அண்ணனை வச்சு போட்டு ஒரு வீடியோவை காமிச்சிடுறேன். இதை பார்த்த மக்களுக்கு நன்றி. இந்த குடோன்ல தான் பாக்குறீங்க. நம்ம குடோன்ல எனி டைம் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா கட்டிலாகட்டும், டீப்பாவாகட்டும், பெட் ஆகட்டும், எல்லாமே எனி டைம் ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். அந்த ஸ்டாக் ஐட்டங்களை தான் பாக்குறீங்க. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த 3 சீட் சோஃபா, இந்த 3 சீட் சோஃபா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா வீட்டுக்கே ரொம்ப ஒரு அழகு சேர்க்கக்கூடிய ஒரு ஐட்டம் வந்துட்டு அந்த ஐட்டத்தை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இது நீங்க வெளியே எங்க எடுத்தீங்கனாலும், எவ்வளவு பெரிய கடையாகட்டும் சின்ன கடையாகட்டும் எங்க எடுத்தீங்கனாலும் பெரிய ஒரு மார்ஜின் வச்சு சேல் பண்ணுவாங்க. நம்மளோட இது அப்படி கிடையாது. என்ன அப்படின்னாக்கா 26,000 ரூபாய்க்கு 6 வருஷமா கொடுத்துட்டு இருக்கிறோம். இந்த 6 வருஷமா 26,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம் வந்துட்டு. அது மட்டும் இல்லைங்க, நல்ல ஒரு கிங் சைஸ் கட்டில் வாங்கணும், நல்ல ஒரு தரமான கட்டில் வாங்கணும், பலகை போட்ட கட்டில் வாங்கணும், பொண்ணுக்கு சீர்வரிசை கொடுக்கணும், தாய் வீட்டு சீதனம்னு சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற ஒவ்வொருத்தருமே இந்த மாதிரி கட்டிலை சூஸ் பண்ணுங்க. என்னைக்கா இருந்தாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நீங்க கொடுக்குற சீர்வரிசையில ரொம்ப ஒரு ஹைலைட்டா இருக்கும். அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த கேரளா டைப்லயே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த 3+2 சோஃபாவும் இருக்கு. இது என்ன காஸ்ட் சார் அப்படின்னாக்கா இதுவும் 26,000 ரூபாய் தான். ஏன் நாங்க இந்த வீடியோல வந்து ரேட்டை சொல்றோம் அப்படின்னாக்கா நிறைய பேர் நிறைய வீடியோ நாங்களும் பார்க்கிறோம். அந்த வீடியோக்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா யார் ஒருத்தருமே ரேட்டை சொல்ல மாட்டாங்க. நாங்க அப்படி கிடையாதுங்க, எதா இருந்தாலும் உடச்சு சொல்லிடுவோம். நாளைக்கு நீங்க ஒரு கனவோட நம்ம கடைக்கு தேடி வருவீங்க, சொல்றது ஒரு ரேட்டு, அப்புறம் நம்ம கடைக்கு வந்ததும் ஒரு ரேட்டு சொல்லுவாங்க வந்துட்டு. அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. அதனால இந்த டீப்பாலாம் 6,000 ரூபாயில இருந்து 7,500 ரூபா வரைக்கும் இருக்கு. இல்ல எனக்கு அவ்வளவு காஸ்ட்லியா வேண்டாம் சார், எனக்கு கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்டா வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னாக்கா இது 3,500 ரூபாய்க்கு இருக்கு. இதே வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா சார் எங்களுக்கு அம்மா அப்பாவுக்கு வயசானவங்களுக்கு உட்கார்றதுக்கு ஒரு நல்ல ஒரு சேர் வேணும் சார் அப்படின்னீங்கன்னா இது அக்குபஞ்சர் செட்டு.
இது அக்குபஞ்சர் செட்டு. இந்த செட்டை வந்து நீங்க சில படங்கள்ல பார்த்துருக்கலாம். எந்த படங்கள்ல பார்த்துருக்கலாம் அப்படின்னாக்கா எங்க தலைவர் நடிச்ச அன்பே சிவம் படத்துல பார்த்துருக்கலாம். என்னங்க, அன்பே சிவம் படத்துல பார்த்துருக்கலாம் வந்துட்டு அந்த மாதிரி ஒரு சேரை தான் நீங்க பாக்குறீங்க. இது வந்து எவ்வளவு அப்படின்னாக்கா 9,500 ரூபாயில இருந்து 12,000 ரூபா வரைக்கும் இருக்கு வந்துட்டு. இதெல்லாம் இன்னும் பாலிஷ் பண்ணாம தான் இருக்கு. எதை நீங்க பாலிஷ் பண்ணி கேட்குறீங்களோ அந்த மாதிரி பாலிஷ் பண்ணி தருவோம். பெட்டு சார், நீங்க பெட்டு நீங்க பாத்தீங்க அப்படின்னாக்கா வாங்குறது பணமா இருக்கும், சுமக்கிறது முக்கா பணமா இருக்கும். நீங்க 5000 ரூபாய்க்கு கட்டில வாங்கலாம், 10,000 ரூபாய்க்கு கட்டில வாங்கலாம், 18,000 ரூபாய் 19,000 ரூபாய் பெட்டை சொல்லுவாங்க. வேற வழி இல்லை, நீங்க வாங்கி தான் ஆகணும். அந்த மாதிரி விஷயங்களுக்கு எங்களை மாதிரி ஃபேக்டரியை தேடுங்க. இது எல்லாமே ஃபேக்டரி ரேட்டு தரம் வந்துட்டு 16,000 ரூபா 18,000 ரூபா பெட்டு 5க்கு 6.25. இப்போ பார்க்குற பெட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா 5க்கு 6.25. இந்த பெட் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா 7,500 ரூபாய்க்கு ஒரு 8 வருஷமா கொடுத்துட்டு இருக்கிறோம். 8 வருஷமா 7,500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இது 6க்கு 6.25. இது 9,500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். கிங் சைஸ் 6க்கு 6.25. இதெல்லாம் ரேட்டை ஒவ்வொன்றும் சொல்றது காரணம் என்ன தெரியுங்களா? நீங்களும் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு, அந்த காசு விரயமாகக்கூடாது அப்படின்றதுனால தான் இந்த வீடியோவை வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு 20-22 நிமிஷமா நீங்க பாக்குறீங்க. உங்களுடைய டைமை ஒதுக்கி எங்களுடைய வீடியோ பாக்குறீங்க. ரொம்ப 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 மகிழ்ச்சியா இருக்கு. இந்த வீடியோல சொல்ற ஒரே ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னாக்கா, பிள்ளை குட்டிகளுக்கு நகை நட்டுகளை வாங்கி வைக்கிறீங்க, இடத்த வாங்கி வைக்கிறீங்க, வீட்டை கட்டி வைக்கிறீங்க, பேங்க்ல பேலன்ஸை போட்டு வைக்கிறீங்க, நல்ல விஷயம். அதுக்கெல்லாம் மேல வீட்டை சுத்திலும் ஒரு 4 மரத்தை பிள்ளைகளுக்கு வச்சு விடுங்க. அவங்க பர்னிச்சர் செய்யறதாகட்டும், அவங்களோட ஆரோக்கியமாகட்டும், அத்தனையுமே அந்த மரம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். நீங்க செய்ய வேண்டியது நல்ல 4 மரம், தரமான மரங்களை வாங்கி வச்சிருங்க இருந்துகிட்டு. அது அவங்களோட ஹெல்த்தில இருந்து, அவங்களோட பர்னிச்சர்ல இருந்து, அவங்களோட மலரும் நினைவுகள் ஞாபகங்கள்ல இருந்து எல்லாமே அவங்களுக்கு கிடைச்சிருங்க. கிடைக்காதது வந்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கடவுள் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு விஷயத்தை பிரிச்சு வச்சிருக்கிறா. அப்படி என்ன அப்படின்னாக்கா கைக்கு எட்டுற அளவுக்கு தொங்குற பழங்கள்லாம் யாருக்கு அப்படின்னாக்கா யானைக்கு, கைக்கு எட்டாத அளவுக்கு உயரத்துல விளையிற பழங்கள்லாம் யாருக்கு அப்படின்னாக்கா பறவைக்கு. அப்ப மனுஷனுக்கு என்னங்க எப்படிங்க கிடைக்கும் அப்படின்னாக்கா அந்த மரத்துல இருந்து கீழே பழுத்து விழுகுது பாருங்க, அது மனுஷனுக்கு. எப்படி ஒரு ரக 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 ரகமா பிரிச்சு வச்சிருக்கா அப்படி. அது மாதிரி தாங்க நம்மளுடைய வாழ்க்கை தரத்தையும் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நல்ல விஷயங்களை தேடுங்க, நல்ல விஷயங்களை பாருங்க. இந்த வீடியோ மத்த எந்த ஒரு கடைக்காரங்களோ யாரையோ புண்படுத்துற மாதிரி இருந்துச்சுனாக்கா கட்டாயமா தயவு செய்து மன்னிச்சுக்கோங்க. யாரையும் புண்படுத்துற நோக்கம் இல்லை. எல்லாம் நல்ல பர்னிச்சர் மரங்களை வாங்கணும், விற்கணும், கொடுக்கணும் அப்படின்றதுக்கோசரம் தான் இந்த வீடியோல சொல்ற விஷயம். பார்த்த நேயர்களுக்கு அனைவருக்கும் நன்றி.